Good evening girls. Girls, நாளைக்கு வந்து மூணு மணிக்கு எல்லாரும் அசம்பிள் ஆகணும். அட்டண்டன்ஸ் ஷீட்ல அட்டண்டன்ஸ் எடுப்போம். எம்எஸ் ஆடிட்டோரியத்துல அசம்பிள் ஆகணும். இது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லியிருக்காங்க செக்ரட்டரி. லேட் ஆகுன்றதுனால உங்க பேரண்ட்ஸை வந்து கூட நீங்க வந்து பிக்கப் பண்ணிக்க சொல்லலாம். நீங்க வரல அப்படின்னா, ஒரு கேர்ள் கூட வரல அப்படின்னா ரிசல்ட்டை வந்து வெளியே விட மாட்டாங்க. அப்புறம் நீங்க வந்து டிசைட் பண்ணிக்கோங்க என்ன பண்ணணும்ன்றது. என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ரிசல்ட் அவங்க கொடுக்கல, ஏதாவது ஒரு வந்து ஏன் இந்த கிளாஸ் வரலன்றது என்ன கேட்டாங்கன்னா நான் சொல்லிடுவேன், யாருக்குமே விருப்பம் இல்ல அப்படிங்கிறது. என்னைக்கோ ஒரு நாள் தானே உங்களை இந்த மாதிரி லேட்டா வந்து வெயிட் பண்ண சொல்றாங்க. அந்த ஒரு நாள் கூட நீங்க வந்து காலேஜுக்காக வாலண்டியர் பண்ணலைன்னா அப்படி அப்புறம் என்ன ப- இந்த காலேஜ்ல படிச்சு என்ன பிரயோஜனம்? கிறிஸ்டியன் முஸ்லிம் கேர்ள்ஸ்னா கூட நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன். ஹிந்து கேர்ள்ஸே நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க, பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வர முடியாது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அஹ், நாளைக்கு அதோட பின்விளைவுகளை நீங்க சந்திச்சுதான் ஆகணும்.
சூப்பர்ல. இந்த காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜுன்னாங்க, ஆனால் இவ்வளவு ஸ்ட்ரிக்டான காலேஜுன்னு தெரியாமல் போச்சுப்பா. இப்படி தான் இருக்கணும். காலேஜில் ஒரு கண்டிஷனாக இருக்கணும். அப்போ தானே மாணவர்களை கட்டுக்கோப்பாக வளர்க்க முடியும். நாளைய சமுதாயத்தை உருவாக்குற ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபேக்ட்ரி இப்படி இல்லைன்னா அப்புறம் எப்படி தருதலையாகி மாணவர்கள்லாம் கெட்டு போயிட மாட்டாங்களா? மாணவர்கள் கெட்டு போயிருக்காங்களான்றது தெரில, ஆனால் உள்ளே இருக்கிறதெல்லாம் தருதலை அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. இந்த ரவுடிங்கெல்லாம் இந்த ரோட்டோரமாக இருக்கிறவங்கிட்ட மாமூல் வாங்குவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசமும் கிடையாது. இங்கே டீசெண்டாக இருக்கும், அங்கே கொஞ்சம் பார்க்க, அதாவது இது சாக்லேட் பாய் மாதிரி இருக்கும், அது ரக்கட் பாய் மாதிரி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு ஓப்பன் மிரட்டல் விடுறாங்க சார். ஏப்பா ஒரு காலேஜ், அதுவும் அட்டானமஸ் காலேஜ், அவங்க அவங்க நட இஷ்டத்துக்கு எது வேணாலும் நடத்தலாம்ல, கரெக்டு. அதாவது ஒரு இந்து காலேஜில் இந்து சம்மந்தமான நிகழ்வுகள் நடத்தலாம், இல்லை முடியாதுன்னா யாரும் சொல்ல முடியாது. ஒரு கிறிஸ்டின் காலேஜில் கிறிஸ்டின் சம்மந்தமான நிகழ்வுகள் நடத்தலாம். ஆனால் நடத்துறதுக்கு அத்தனை பேரும் வந்து அட்டண்டன்ஸை போகணுன்றாங்க பார்த்தீங்களா, அது எவன் சொன்னாலும் தப்பு. ஒருத்தனை கட் இது கிட்டத்தட்ட இதுவும் ஒரு கட்டாய மதமாற்றம் மாதிரி தான். இந்த ரோட்டில் ரெண்டு துண்டு சீட்டு கொடுப்பாங்கல்ல, அழைக்கிறார் இயேசு அழைக்கிறார், வாங்க நல்லது பண்ணுவார், உங்கள் கஷ்டத்தை எல்லாம் தீர்ப்பார். அவனும் இவனும் ஒரே கேட்டகரி தான், ஒன்றும் பெருசாக வித்தியாசமான கேட்டகரியில் இல்லை. அவன் முச்சந்திக்கு முச்சந்தி நிற்பான், இவன் முக்கில் ஒரு காலேஜை கட்டி வச்சுட்டு நிற்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்களா ஸ்ட்ரிக்டாக எப்படி ரிசல்ட்டோ எக்ஸாம் ரிசல்ட்டை வெளியில் விட மாட்டாங்களாமா.
இப்போ அந்த ஸ்கூலில் உள்ள பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க, என்ன பதில் சொல்லுவீங்க? என் பிள்ளைக்கு விருப்பம் இருந்தால் தான் காலேஜுக்கே வருவேன், அது காலேஜுக்கு வர்றதே விருப்பம் இருந்தால் தான் வர்றேன்றப்போ நீ நடத்துகிற அந்த கூட்டத்துக்கெல்லாம் அவன் வரணும்னு அவசியமா என்ன? அதுக்கு என்கிட்ட காசு வாங்குற? அவனுக்கு சொல்லி கொடுத்து அவனுக்கு நல்லதை நாலு இதை பண்ணி கொடுத்து அவங்கள வெளியில் வரப்போ ஒரு வேலையை வாங்கி கொடுத்து அதுக்கு காலேஜுக்கு அனுப்புனேன்னா நீ ஊரெல்லாம் எவனையாவது ஒரு ஆண்டி பையில கூட்டிகிட்டு வருவ, அவனை கூட்டிகிட்டு உட்கார வச்சுட்டு எங்கள் பிள்ளைகளை கொண்டாந்து கணக்கு காமிக்கிறதுக்கு அதுதான் நீ காலேஜ் நடத்துறியா என்ன? கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த காலேஜில் இது மட்டும்தான் பிரச்சனைன்னு கேட்டால் இது மட்டும் கிடையாது, போடுறாங்க, அசிங்க அசிங்கமாக போடுறாங்க. இது வரைக்கும் வெளியில் சொல்லாமல் இருந்ததெல்லாம் ஒட்டு மொத்தமாக அவுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்ரூம் முத கொண்டு க்ளீனாக வச்சுக்க மாட்டாங்க சார்ன்றாங்க. ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் டப்புன்னு எக்ஸாம் எழுத விடாமல் பண்ணிடுவாங்களாமா அந்த காலேஜில். யார் இது எந்த கேள்வி கேட்பாருமே, ஏன்னா அட்டானமஸ் வேறு இல்லை, சிட்டிக்கு நடுவில் எப்படி ஒரு காலேஜை வச்சுக்கிட்டு இவ்வளவு சில்லற வேலையை பண்ணி தெரியலை. சில பேர் கேட்பான், இந்த காலேஜை வச்சுக்கிறது எவங்க கண்ணடா உறுத்துச்சு, எவங்க உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கண்ணை உறுத்திருக்கு போல, வெளியில் இருக்க எவனுக்கு இந்த கண்ணை உறுத்தலை. பிரச்சனை அவங்க அந்த ஒரு மத வழிபாடு நடத்துனதோ, இல்லை ஒரு சாமியாரை கூப்பிட்டு வந்து சத்சங் பண்ண சொல்கிறதோ, இல்லை எல்லாரையும் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கூட ஆக்டிவிட்டி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். எவனையும் கம்பல் பண்ணாதப்ப, கட்டாயப்படுத்தாதப்ப. இப்போ இங்கே கட்டாயப்படுத்துனதா பிரச்சனை, மிரட்டுறாங்க இல்லை நியாயமாக. இப்போ ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல் ஒரு பேச்சு சொல்ற ஞான ஸ்நானம் எடுக்கணுன்றாங்க, அத்தனை பேரும் ஒத்துக்குயலா? ஒத்துக்குயலா? முடியாதுல்ல. இப்போ ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலில் குங்குமம் போட்டு வைக்கிறாங்க, அதுக்கு எவனாச்சும் ஒருத்தன் எங்கேயாச்சும், எல்லாரும் அதை சொல்கிறது, எங்கேயாச்சும் எவனாச்சும் ஒருத்தன் வைக்கக்கூடாது அப்படின்ட்டா நமக்கு கோவம் வருதுல்ல, எனக்குமே கோவம் வரும். அதனை எனக்குள்ளதை நீ வேண்டாம்னு சொல்கிறது, உன் வேலை அங்கனுக்குள்ள அத்தோட நிப்பாட்டிக்கணும், அவ்வளோதான் அவ்வளோதான். அதுக்கு மேலே நீ என்னை வரக்கூடாது. ஸ்கூலில் ஃபீஸு கட்டலையா கேளு, படிக்கலையா கேளு, அதை விட்டுவிட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்போம். அதில் அந்த அம்மா டீச்சர் அம்மா இன்னொரு அழகான வார்த்தையை சொல்லுது, கிறிஸ்டின் பொண்ணுங்க முஸ்லீம் பொண்ணுங்கன்னா கூட நான் பரவாயில்ல, ஆனால் இந்து பொண்ணுங்களை வரல இல்லடா, அதான் வரல இல்லை, அப்புறம் எதுக்கு அது என்ன இந்து பொண்ணுங்க இஸ்டி முஸ்லீம் பொண்ணுங்க கிறிஸ்டின் பொண்ணுங்க, அது ஸ்டூடெண்ட்ஸு, அதை ஏன் நீ பிரிக்கிற? ஏன் முஸ்லீம் பொண்ணு அந்த கூட்டத்துக்கு வர்றா இருந்தால் வேணான்றுவியா? இல்லை கிறிஸ்டின் பொண்ணு வர்றா இருந்தால் வேணான்றுவியா? எல்லாரும் போகிறது, எவன் வந்தாலும் அவங்கள வரவேற்கிறது தானே. இவங்க வர அவங்களுக்கு வர விருப்பம் இல்லை, அவ்வளோதான். காலேஜுக்கு எதுக்கு வராங்க?
எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு மடம், காலேஜுன்னு சொல்லாத, அது ஒரு மடம், ஆசிரமம், ஈசா மாதிரி நாங்கள் ஒன்று ஆரம்பிக்கிறோம், நாங்கள் வளர்க்க போகிறோம், காப்பாற்ற போகிறோம், போய் தொலைய வேண்டியது தானே. காசையும் வாங்கிக்குவ, கண்டிஷனாகவும் பண்ணிக்குவ, அதே நேரத்தில் உன் இஷ்டம். இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், அவங்க என்ன ஏதாச்சும் வந்து கொத்தடிமையா என்ன? நீ சொல்கிறதுக்கெல்லாம் வரணும், பண்ணுறதுக்கெல்லாம் செய்யணும். உள்ளே வந்து ஹாஸ்டலில் போய் பார்க்க சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்டலில் பாவம் ஒரு ஆள் படித்து பதினஞ்சு கிலோ இறச்சி போச்சா. படிச்சு இல்லை, இவங்க கொடுத்தது திண்ணி இழைச்சி போச்சா. இப்படித்தான் திரியிறாங்க. எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, காலேஜ்னா காமனாக இருக்கணும், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு இவ்வளோ வெறி பிடிச்செல்லாம் திரியக்கூடாது, தப்பு.